Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடந்து முடிந்திருக்கு. இதில் தமிழகம் உள்ளிட்ட நூற்றி இரண்டு இடங்கள் இந்தியா முழுமைக்கு நடந்திருக்கு. திமுக எப்படி உணருது?
திமுக வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. நாற்பது தொகுதிகளிலுமே வந்து ஒரு மகத்தான வெற்றியை இந்தியா கூட்டணி பெறப்போகிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்திருக்கக்கூடிய கள செய்திகள், ஓட்டிங் பர்சன்டேஜ், பல செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த கட்சிக்கெல்லாம் பூத் ஏஜென்ட் இருந்தாங்க, எந்த கட்சிக்கெல்லாம் பூத் ஏஜென்ட் இல்லை அப்படின்ட்டு. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
அண்ணாமலை வந்து ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு, ஒரு லட்சம் வாக்காளர்கள் வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னு. இது திமுக என்ன சொல்ல போகுது? குறிப்பாக இங்க மத்திய சென்னையில போட்டியிடக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவருமே வந்து குற்றம் சாட்டுறாரு, திமுக வந்து திட்டமிட்டு செய்திருக்குன்னு சொல்லி. இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இந்த வடிவேல் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. கிணத்தை காணோம், இங்கே தான் இருந்துச்சு கிணறு காணோம், திடீர்னு ஒரு லட்சம் வாக்காளர்களை காணோம் அப்படின்னா ஒரு தேர்தல் நடைமுறைனா என்னன்னே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு கத்துக்குட்டிகள் தான் இவர்களோ என்ற சந்தேகத்தை மக்கள் மனதிலே எழுப்பியிருக்கின்றனர். யாராவது ஒரு லட்சம் வாக்குகளை வந்து டெலீட் பண்ண முடியுமா? ஒரு அந்த வாக்குகளை சரிபார்ப்பது யார்? தேர்தல் கமிஷன். ஒவ்வொரு முறையும் election revision of electoral rolls என்று சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் சரிபார்ப்பு முகாமை வந்து தேர்தல் கமிஷன் நடத்தி கொண்டே வருகிறது. திமுக என்ன செய்தது? ஒவ்வொரு தடவை அது வரும் பொழுதும் எங்களுடைய பாக முகவர்கள்கிட்ட சொல்லி அந்த ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருடைய வாக்குகளும் இருக்கிறதா இல்லையா, கரெக்டாக நடந்திருக்கா நடக்கலையா, தெரிந்தவர்களுடைய வாக்கு, நண்பர்களுடைய வாக்கு, சொந்தக்காரர்களுடைய வாக்கு, அது எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியாலையும் வெரிஃபை பண்ணி விடுபட்டிருந்தா அவங்கள அங்கே சேர்க்கறது, இறந்துட்டாங்க அட்ரஸ் மாறி போயிட்டாங்கன்னா அதை டிலீட் பண்ணுறது, இதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். இந்த ப்ராசஸ் ஜனவரிலேயே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து மறுதேர்தல் அப்படின்றாரு. பாவம் சட்டமும் தெரியல அவருக்கு. மறு வாக்குப்பதிவு இல்லை மறு தேர்தல்னாலும் திருப்பி அதே எலக்டோரல் ரோலில் தான் நடத்துவாங்க. இவருக்காக புதுசாக வாக்காளர்களை சேர்த்து தேர்தல் நடத்த மாட்டாங்க. சரி, அவருடைய டிஃபிகல்ட்டி நமக்கு புரியுது.
ஆனால் அங்கங்க வந்த குற்றச்சாட்டுகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதாவது என்னுடைய பேர் விட்டு போயிடுச்சு.
சி இது வந்து இந்த தடவை நிறையா வந்திருக்கு அப்படின்றது தான் ஒரு கருத்தாக இருக்கிறது. என்னுடைய நண்பர்களும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சங்கடமாகத்தான் இருந்தது. முதல்லயே இதை சரி பார்த்திருக்க வேண்டும். அட்லீஸ்ட் இது என்னன்னா, இது வந்து ஒரு வேக்கப் கால். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்போ இப்போ இந்த இந்த இப்படிப்பட்ட இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதற்கு முன்னாடி வந்து இது போல பிரச்சனைகள் எதுவும் நடைபெறாமல் இருக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எல்லாரும் எடுக்க வேண்டும். ஒரு லட்சம் வாக்குகள்லாம் போக வாய்ப்பு கிடையாது.
அதே மாதிரி தானே இங்கேயும் மத்திய சென்னையிலையும் வினோத் சொல்றாரு பாஜக வேட்பாளர்.
அது காப்பிங்க, ஈ அடிச்சான் காப்பிங்க. அங்க ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா இப்போ சாக்கு வேணும்ல இரண்டு தேர்தலில். இப்போ இப்போ கேட்பாங்கல்ல, ஓ என்ன இவ்வளோ பணம் செலவு பண்ணீங்க, இவ்வளோ இது குட்டிங்க, பந்தா விட்டீங்க, இவ்வளோ ஹைப்பு கிரியேட் பண்ணீங்க, ஏன் ஓட்டு வரலன்னா இப்போ அதுக்கு ஒரு ரெடிமேடு சாக்கு வேணும்ல. ஐயா ஒரு லட்சம் வாக்குகளை காணோம் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. அதுக்கு தான் இதெல்லாம். இப்போ வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்,
இல்ல அதுக்கு திமுக காரணம்ன்றாங்க.
அதாவது தேர்தலில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, ட்வீட்டில் இல்லை வந்து கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பத்திரிகையாளர்களை திட்டுறது, எதிர்கட்சி மேலே வந்து அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்துவது அல்ல. ஒரு தேர்தல் வெற்றி வந்து எப்போ சாத்தியப்படும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கடைசி வாக்காளனையும் கொண்டு போய் நீங்கள் வந்து ஓட்டு போட வைக்கக்கூடிய திறமை, அந்த அளவுக்கு ஆர்கனைசேஷன் இருக்கணும். Ground level, grass root level workers இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். சும்மா வந்து Twitter இல் வந்து மாண்புமிகு முதல்வர் இப்படி செய்து விட்டார், இந்தியாவுடைய பிரதமரை கண்டு தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு ஆயிரம் லைக்கு பத்தாயிரம் ரீட்வீட் வந்துட்டா இவர் வந்து பெரிய அரசியல் தலைவரா? இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இந்த தடவை கொடுத்த பில்டப் இருக்கு, அப்பப்பா ஓவர் பில்டப்.
இல்ல கோவையில கணிசமான வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு.
அண்ணன் எஸ் வி சேகர் அருமையான கருத்தை சொல்லியிருக்காரு. போன முறை ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தொன்பது சதவீத வாக்குகளை பாஜக வாங்கிச்சு, தனியாக நின்றுச்சு. இந்த தடவை அதே அளவு வாக்குகளை வாங்குமா அப்படின்றது கேள்வி. அதை வாங்கட்டும். வாங்கின பிறகு இவருடைய வீரன் சீரன் சூரன் இவருடைய பராக்கிரமங்களை, வீர தீர பராக்கிரமங்களை பற்றி பேசுவோம். அதே போல் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து நாலு லட்சம் வாக்கு வாங்கினாராம் கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போ எவ்வளோ வாங்குறாருன்னு பார்ப்போம். பார்த்த பிறகு உங்களுடைய என்ன இதுன்றதை எல்லாத்தையும் வந்து சொல்லுவோம். இவர்களுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் நியாயம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். எல்லாரும் சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்வேரியபிளி எல்லாரும் சொல்லிட்டாங்க. எப்படிங்க இது சாத்தியம்? ஜனவரியில் முடிஞ்சிருச்சுங்க ரிவிஷன் ஆஃப் எலக்டோரல் ரோல்ஸு. இப்போ வந்து வாக்குகளை காணோம், அதை காணோம், இதை காணோம் அப்படின்னா அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல நிற்க போறாருன்னு ஜனவரிலே தெரியுமா இங்கே எல்லாருக்கும்? என்ன ஜோக் இதெல்லாம்? என்ன பைத்தியக்காரனா எல்லாம்?
எந்த வாயில எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் சொல்லிட்டு போகலான்ட்டு. இது வரைக்கும் தேர்தலே நிற்க மாட்டேன்னாரு. கடைசியில் நாங்கள் வந்து மோடி சொல்லிவிட்டார், அதனால் நாங்கள் தேர்தலில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எப்படி எடுத்துக்கொள்வீர்கள்? இது வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து இங்கே வந்து திரு அண்ணாமலை தான் நிற்கப் போகிறார் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்ட திமுக ஜனவரியிலேயே ஒரு லட்சம் வாக்குகளை கோயம்புத்தூரிலிருந்து டிலீட் செய்து விட்டது அப்படின்னா யாருங்க நம்புவா இதை?
இப்போ நாற்பது தொகுதிகளும் அப்படின்னு கைப்பற்றுவோம்னு சொல்றீங்க. இப்போ தருமபுரி போன்ற இடங்கள்ல வந்து அதிகப்படியான வாக்கு சதவீதம் அப்படின்றது இருக்கு. அது வந்து அன்புமணிக்கான வாக்கு சதவீதம், பாமகக்கான வாக்கு சதவீதம்னு சொல்றாங்க சில பேர். அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் இதே தான் சொன்னாங்க. திருப்பி அதே அறத பழசான லைனை தூக்கிட்டு வரீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஜாஸ்தியான வாக்குப்பதிவு தருமபுரியில், ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் அதே அளவு வாக்குப்பதிவு. தருமபுரின்றது வந்து அங்கே வந்து மக்கள் ரொம்ப அவேரான ஓட்டர்ஸ், டிசர்னிங் ஓட்டர்ஸ், எல்லாவற்றையும் அறிந்து அவர்களுடைய ஜனநாயக கடமையை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்ன எண்ணத்திலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள். ஸோ தொடர்ந்து அதிகப்படியாக தான் வாக்களித்து கொண்டே வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலையும் ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தியான, பத்தொம்போதுல ஜாஸ்தியான இதுதான் திமுக ஜெயித்தது. இப்போவும் ஜாஸ்தி திமுக ஜெயிக்கும்.
ஆல் ஓவர் இந்தியாவை பார்க்கும்பொழுது நார்த் இந்தியாலையும் பல இடங்கள்ல வந்து தேர்தல் நடந்திருக்கு. யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இடங்கள் நடந்திருக்கு. இப்போ அங்கெல்லாம் எப்படி பாஜகவுக்கான ஒரு மூவ் இருந்திருக்கு, இல்ல அங்க இந்தியா அலையன்ஸ் வந்து பிளே பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சரி, இப்போ நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. பாஜகவை பொறுத்தவரை இந்த முதலாவது ஃபேஸ், ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து it's a big setback. அவங்க எதிர்பார்க்காத செட்பேக். வெஸ்டர்ன் யூபியில் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பாஜகவை வந்து கணிசமான இடங்களில் தோக்குறாங்க. அதே போல் ராஜஸ்தானில் பன்னெண்டு பன்னெண்டு இடங்கள் நடந்துச்சு, அதில் ஆல்மோஸ்ட் பத்து இடங்களில் தோக்குறதா வந்து தகவல்கள் வருது. இது எதை வந்து எது வந்து இதை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்ச உடனே பிரதமர் வந்து ஒரு ட்வீட் போடுறார். என்ன ட்வீட் போடுறாரு?
பெருவாரியான மக்கள் வந்து பாஜக வாக்களிச்சிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சொன்னாரா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதை சொன்னாரா? சொல்லலை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாருன்னா என்ன காரணம்? அந்த ஒரு பயம் தானே காரணம்.
மத ரீதியான பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாரு இல்லையா? குறிப்பா வந்து நான் துவாரகா நதியிலேயே கடல்ல இறங்கி வந்து நான் நகரத்தை தேடி பார்க்கிறேன், கிருஷ்ணரை தேடி பார்க்கிறேன், ஆனா வந்து எதிர்கட்சிகள்லாம் இதுல இது ஒரு தேவையில்லாத வேலைன்னு நக்கல் பண்றாங்க, இப்படிப்பட்டவர்களை வாக்களிக்க போறீங்கன்னு அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. அப்ப அதெல்லாம் எப்படி கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க? பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கேஸ் சிலிண்டர் விலையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு ஓட்டு போடுவார்களா? இளைஞர்களுக்கு வேலை இல்லை.
அதை மனதில் வைத்துக்கொண்டு ஓட்டு போடுவார்களா? இல்லை அவர் வந்து பிரதமர் வந்து துவாரகாக்கே போய் கிருஷ்ணரிடம் ஆசி வாங்கி கொண்டு வந்தார், அதனால் அவருக்கு ஓட்டு போடுவோம்னு யோசிப்பாங்களா?
இல்ல அவர்கள் முன்னெடுக்கிற இந்துத்துவ அஜெண்டா அப்படின்றத கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
சி எவ்வளோ நாள் அதே கை கொடுக்கும்? ரெண்டாயிரத்தி பதினாலில் கை கொடுத்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கை கொடுத்தது. ஃபட்டீக் செட் ஆகிடும்ல, கேட்டு கேட்டு அலுத்து போயிடும்ல. இதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட பிறகு எப்படி திருப்பி திருப்பி அதுக்கே ஓட்டு போடுவாங்க? See, any ideology or anything ஒரு பத்து வருஷம்தான் இன்வோக், அதில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து உளுத்து போய்விடும்.
ஆனால் மீண்டும் தேர்தல் பத்திரத்தை கொண்டு வருவோம்னு நிர்மலா சீதாராமன் வந்து அதிரடியாக சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த கான்ஃபிடன்ஸ் தெரியுதுல்ல,
இப்போ அதுதான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே பாஜக தோற்க போகிறதுனா அதற்கு முக்கியமான காரணமாக இருக்க போகிறது எதுனா இந்த தேர்தல் பத்திரங்கள் தான். அது வந்து அந்த அவர்களை எந்த அளவு வந்து குலைத்திருக்கிறது, அவர்களுடைய உறுதியை குலைத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமர் வந்து தேர்தல் பத்திரங்களை பற்றி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்கார். ஒரு இன்டர்வியூவில், ரெண்டு இன்டர்வியூவில், I think தந்தி இன்டர்வியூலையும் சரி, அந்த ஏஎன்ஐ இன்டர்வியூலையும் சரி, தேர்தல் பத்திரங்களை பற்றி பேசியிருக்காரு. இதற்கு முன்னால் எப்போ வந்து பிரதமர் வந்து எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்திருக்கார்? என்ன சொல்றாரு? தேர்தல் பத்திரங்கள் வந்து சரியான முறைதான் பொய் சொல்கிறார். உண்மையை சொன்னா கூட பரவாயில்ல,
வெளிப்படைத்தன்மைக்காக கொண்டு வந்தோம்.
வெளிப்படைத்தன்மைக்காக கொண்டு வந்தோன்னு இப்போ சொல்றாரு. சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன சொன்னாரு? வெளிப்படைத்தன்மைக்கும் தேர்தல் பத்திரத்துக்கும் சம்மந்தமே இல்லை, இந்திய பிரஜைகளுக்கு யார் வந்து எவ்வளோ கொடுத்தான்னு தெரியக்கூடிய உரிமை இல்லைன்னு சொல்லி பாஜக தான் வாதிட்டது. இப்போ வந்து மாற்றி சொல்றாரு, ஒரு பொய்யை சொல்றாரு. அதே போல முப்பத்தி ஏழு சதவீதம் தான் பாஜகவுக்கு வந்துச்சு, மற்றதெல்லாம் எதிர்கட்சிகள் வாங்கிச்சுன்னாரு, அதுவும் ஒரு பொய். பதினாறாயிரம் கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள்ல எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது கோடி ரூபாய் வந்து பாஜகவிற்கு தான் வந்துச்சு. ஸோ ஏன் பிரதமர் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொல்ல வேண்டும்? ஏன்னா ஒரு ராங் நேரட்டிவை செட் பண்ண முயற்சி செய்கிறார்கள். இப்போ திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து சொல்றதும் வந்து அதுதான். என்ன அப்படின்னா, தேர்தல் பத்திரம்னா ஒன்றும் தப்பு இல்லை, சுப்ரீம் கோர்ட் ஏதோ ஒன்று சொல்லி முடிச்சிடுச்சு, நாங்கள் திருப்பி கொண்டு வருவோம்னா எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, கீழே விழுந்துட்டேன் மீசையில் மண் ஓட்டலான்னு அப்படி தட்டி விட்டு போவாங்க இல்லையா, அதை போலத்தான் இது. இது வந்து எதிர்மறையான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். ஏன்னா தேர்தல் பத்திரங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இதற்கு பின்னால் இடிஓ, சிபிஐயோ, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை அப்படின்னா இவங்க சொல்கிறத கூட ஏற்றுக்கலாம், மக்கள் மத்தியில் வந்து அது ஒரு ட்ராக்ஷனை கிரியேட் பண்ணும். ஆனால் எல்லாருக்கும் தெரியும் இடி மிரட்ட பிறகுதான் டொனேஷன் போயிருக்குன்ட்டு. அப்புறம் எப்படி திருப்பி தேர்தல் பத்திரங்களை கொண்டு வருவோம் என்றால் யார் ஏற்றுக்கொள்வார்?
இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ மற்ற மாநிலங்கள் நடக்க இருக்கு. இப்போ கேரளாவுக்கு வந்து அண்ணாமலை வந்து போய் பிரச்சாரம் பண்றதுல நம்ம பார்க்கிறோம். இப்போ அதெல்லாம் கடந்து இப்போ இந்தியா கூட்டணி வெல்வதற்கு திமுக அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ அதுதான் அடுத்த கூட்டணி கட்சிகளோடு கலந்து பேசி அடுத்த க அடுத்த கட்டமாக எப்படிப்பட்ட உதவிகளை வந்து மற்ற மாநிலங்களுக்கு செய்ய வேண்டும், மற்ற இதில் இருக்கக்கூடிய தேர்தல்களை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ஆலோசித்து அதற்குரிய தக்க முடிவை வந்து தலைவர் எடுப்பார்.
நன்றி சார்.
Thank you.